சேர் இல்லாமல் நீங்கள் பாட்டு அடிச்சுட்டு கீழே விழுந்துடக்கூடாது. உட்காந்து
சரிங்களா? சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு கட்டை விரல் இருக்கு இல்லையா, ரெண்டு கால் கட்டை விரல், இந்த கால் கட்டை விரல் முழியை சுற்றி 5 நிமிஷம் அழுத்தி விடுங்க தினமும். இது பாருங்க, ரெண்டு கால் வலது இடது, ரெண்டு கால் கட்டை விரல் நல்லா வந்து அந்த முழியை சுற்றி இப்படி அழுத்தி விட்டுட்டு இதை வந்து 20 20 20 ஆமை காலத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு 15 நிமிஷம் என்னது சர்க்கரை முத்திரையை பண்ணிட்டு நம்ம மகராசனம் காயகல்பம் முறையாக பண்ணிட்டீங்கன்னா சுகரை துரத்தி அடிக்கலாம்.
சர்க்கரை முத்திரை, சர்க்கரை முத்திரை, உரிமைக்கால்,
சுகரை துரத்தி அடிக்கலாம்.
உரிமைக்கால், உரிமைக்காலம், உரிமைக்கால், உரிமைக்காலம்.
சுகரை ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி நம்ம மகராசன பயிற்சியில் ஒரு பயிற்சி, மகராசன பயிற்சி 2ல் வந்து அதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று, ஒரு பாயிண்ட் அதுக்கு இருக்குது, ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்க. இந்த விழா எலும்பு இருக்கு இல்லையா, இந்த விழா எலும்பு, இந்த விழா எலும்பு இப்படி வரும். அதுக்கு கீழே இந்த தசை வந்து பாருங்க, இந்த தசை, இந்த கையை இப்படி கோத்துங்கன்னா இந்த தசையை நீங்கள் அழுத்துனீங்கன்னா எலும்பு போகக்கூடாது, எலும்பு கீழே இருக்க தசை கிட்ட கை வச்சுக்கணும். மூச்சு நல்லா இழுத்து வச்சுக்கிட்டு பாருங்க.
இப்போ சாப்பிட்டதால பொறுமையாக சேருங்க. இன்னும் நல்லா வேகமாக நீங்கள் மூச்சு அவுட்டு பண்ணிங்கன்னா நல்லா கொஞ்சம்.
இதுவும் இன்சுலின், இதுதான் இன்சுலின். ஏன்னா இது வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா வந்து கணையத்தை ஊக்குவிக்கிற பாயிண்ட் இந்த இடம். இந்த இடம் சேர்ல சாஞ்சக்கூடாது, சேர்ல முன்னாடி வரணும். இதை நீங்க மகராசனம் 2ல நீங்க அதை ஆக்டிவேட் பண்ணிடுறீங்க. மகராசனம் 2 திரும்புறீங்கல்ல, இப்போ நம்ம பார்க்க போறோம். மகராசனம் 2ல நம்ம பார்க்க போறோம். அது இது வரைக்கும் பண்ணிட்டாலே சுகரை பற்றி நம்ம பயப்படவே வேண்டாம். டாக்டருடைய ஆலோசனைப்படி டோசேஜை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து குறைச்சிட்டு தாராளமாக வந்துடலாம். இந்த நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியில் முதல் பாயிண்ட்டு நீங்கள் வைக்கிறது வந்து ஆமை காலத்தை தான். இதை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நாளைக்கு வீட்டில் பயிற்சி செய்யும்போது பாருங்கள், மூச்சை இழுத்து வச்சுக்கிட்டு மூச்சை விட்டுக்கிட்டே இறங்கும் பொழுது இந்த வலது கையினுடைய நடுவிரல் கரெக்டாக உங்கள் பித்தப்பையை அழுத்தம், இடது கையினுடைய நடுவிரல் கணையத்தை அழுத்தம். பாருங்கள், நீங்களே நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.
இப்படி குனியறீங்க இல்லையா, அப்போ தலை குனியக்கூடாது, தலையும் தோள்பட்டை ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்.
தலை ஃப்ளாட்டாக போய் ஃப்ளாட்டாக வரணும். சில பேர் இப்படி போயிட்டு தலை இப்படி குனிவீங்க, குனியக்கூடாது. நேராக ஃப்ளாட்டாக போய் வரணும். இறங்குங்கய்யா, விரல் நேராக, விரல் நேராக வைங்கய்யா. பாருங்க, இறங்குற இடம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் வாங்க. ரைட், போகிறோம். பாருங்க, பித்தப்பையினுடைய கல்லீரல் பித்தப்பை ஆக்டிவேட் பண்ணும். அந்த விரல் நேராக பாருங்கள், கணையத்தை பற்றி தான் பிடிக்கும்.
இந்த பயிற்சி மெயினாக வேற பர்பஸ்ஸு. இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் யூட்டிலிட்டி. இது வந்து இந்த பயிற்சி நம்ம இதைத்தான் இயக்கிறோம். இந்த பயிற்சியில் இந்த பாருங்க, மேல் மூச்சு, நடுமூச்சு, அடிமூச்சு, இதில் தான் இதோ தெரியுது பார்த்தீங்களா? இங்கே ஒன்று என்னது இது? உதிரவிதானம், டயஃப்ராம். டயஃப்ராமை யார் இயக்குறாங்களோ அதுதான் சித்தர்களின் மூச்சு. நுரையீரலுக்கு கீழ்ப்பகுதி இதுதான். இந்த நிலை 1 2 வஜ்ராசனத்தில் நம்ம இயக்கிறது இதுதான், உதிர விதானத்தை தான் இயக்கிறோம் நம்ம. அதை 2 மெத்தடில் பண்ணுறோம். ஒன்று சின்முத்திரையில், இன்னொன்று வந்து ஆதிமுத்திரை, ரெண்டாவது நிலை அப்படி பண்ணுறோம் நம்ம. அப்போ அந்த சின்முத்திரையில் பண்ணும் பொழுது உதிர விதானத்தை இயக்குகிறோம் நிலை 1ல். அடுத்தது நிலை 2 என்ன பண்ணுறோம்? அதே வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கிறோம். நிலை 2 என்ன பண்ணுறோம்? ஆதிமுத்திரை. இந்த வந்து சின்முத்திரை 1 1 பாருங்க, 1 1 வைங்க, இது வச்சுக்கிறீங்க. 5 முறை என்ன பண்ணணும்? மூச்சை நல்லா இழுத்து வச்சுக்கணும். பாருங்க, மூச்சு நல்லா இழுத்து, என்னுடைய ரத்தத்துக்கு வாங்கியா, மூச்சு நல்லா இழுத்து வைங்க, மூச்சு நல்லா இழுத்து வச்சுங்க. Right, start. Breathe breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in. எவ்வளோ நேரம் ஆச்சு? 5 செகண்டு, 5 செகண்ட், 10 செகண்டு பண்ணணும். எவ்வளோ செகண்ட் பண்ணணும்? முறையாக பண்ணிங்கன்னா உதிர விதானம் இயங்க ஆரம்பிச்சிடும், சித்தர்களின் மூச்சு இயங்க ஆரம்பிச்சிடும் நமக்கு. புரியுதுங்களா? அடுத்து நிலை 2, ஆதிமுத்திரை. சுண்ட விரலுக்கு கீழே கட்டை விரலை வச்சு அழுத்தணும். நல்ல 8 விரல்கள் நம்மளுடைய முகத்தை பார்த்த மாதிரி இருக்கணும்.
நீங்கள் வெறுமையும் இந்த முத்திரையை வச்சு இப்படி உட்காரலாம். இதுவும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா குறைக்கும். உங்கள் ஹார்ட் பீட்ஸ் கைக்குள்ளே தெரியும். லங்ஸோட காற்று கொள்ளளவு திறன் அதிகப்படுத்தும். கொரோனால நிறைய பேருக்கு உபயோகமாச்சு. இந்த
மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, டஸ்ட் அலர்ஜி அதிகமாக இருக்குது, சைனஸ் தும்மல் அதிகமாக இருக்குது, என்ன மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப எமோஷனாக இருக்குது, கோபம் அதிகமாக இருக்குது, மூச்சு வாங்குது, இல்லை மூச்சை அடைக்குது, எல்லாத்துக்கும் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆதிமுத்திரையை வச்சு இப்படி கையை க்ளோஸ் பண்ணிவிடுங்க, கண்ணை மூடிக்குங்க, ஒரு நிமிஷம் இருங்க போகிறோம். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா உணர்வும் மறந்து போயிடும். அந்த கட்டை விரல் வச்சிருக்கிற அழுத்துற இடத்துல மட்டும் துடிக்கிறது, இருதயம் துடிக்கிறது அங்கே தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்க, பாருங்க, வச்சவனே வந்துருச்சு பாருங்க.
ஹார்ட் இருதயம் துடிக்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அது துடிக்கிறது தெரிஞ்சிடுச்சுன்னா கவனத்தை அங்கேயே வைங்க இன்னும் ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் கையை எடுத்துருங்க. பிபி நார்மல் ஆகிடும், மன அழுத்தம் போயிடும், கோபம் நம்மளை விட்டு போயிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. கொலஸ்ட்ராலுக்கு சிறந்த முத்திரை, தொப்பைக்கு சிறந்த முத்திரை, புரியுதுங்களா? டைஜஷனுக்கு சிறந்த முத்திரை. அதை தான் வந்து ஆதி முத்திரையாக வைக்கிறோம். அதே மாதிரி மூச்சு நல்லா இழுத்து வச்சுங்க. 5 செகண்ட் போங்கய்யா. பிரீத் பிரீத் இன். இந்த ரித்தத்தில் 5 முறை. இப்போ பாருங்கள், தலையை கீழே இறக்கல பாருங்க. ஒரு இந்த மாதிரி தலையை கீழே இறக்காம இந்த மெத்தடில் தான் இதை வந்து செய்யணும். 8 விரல் முகத்தை நோக்கி இருக்கணும். இந்த மெத்தடில் இருக்கணும் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியில் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறப்பு என்ன இந்த பயிற்சியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சியில் ஸ்பெசிஃபிக்காக இப்போ நமக்கு ஆசை, நமக்கு மனசில் ஆசை இருக்கா இல்லையா? நம்ம மனசில் இருக்குல்ல, எல்லாருக்குமே ஆசை இருக்குது. நம்ம மனசில் நினைக்கிற எல்லா ஆசையும் நமக்கு வாழ்க்கையில் நிறைவேறிடுச்சா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும். நிறைவேறாத ஆசைங்க இன்னும் மனசுக்குள்ளே இருக்குதா இல்லையா? அப்போ நிறைவேறாத ஆசைகள் நம்ம மனசுக்குள்ளே அதிகமாக நிறைய போட்டு வச்சுருக்கோம்ல, அது என்னவா மாறும் தெரியுமா? இன்றைக்கி சயின்ஸே கண்டுபிடிச்சிருக்குது. நிறைவேறாத ஆசைகள் ஒரு உடம்புல அதிகமாக இருந்ததுன்னா அது மொத்தமும் அப்படியே அடி வயிற்றுல போய் சேர்ந்து கொழுப்பாக மாறுகிறது, கொழுப்பு சக்தியாக மாறிடுது. லோயர் அப்டமன் பெருசாயிடுது, லோயர் அப்டமன் பெருசாயிடுது, அடி வயிற்றுல மசில்ஸ் அதிகமாயிடுது. அப்போது இந்த நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி ரெண்டாவது பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது லோயர் அப்டமனில் இருக்கிற கொழுப்பு என்ன ஆகும்? கரைஞ்சிரும். அப்புறம் என்ன ஆகும்? இப்போ லோயர் அப்டமனில் இருக்கிற கொழுப்பு கரைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகிடும்? நமக்கு ஆசை சீரமைக்கப்படும். அகத்தாய்வு பயிற்சி அதில் இருக்குது. அதில் ஆசை சீரமைக்கப்படும் நமக்கு. இன்னொரு தடவை அது தேவையில்லாத ஆசையெல்லாம் நம்ம படமாட்டோம். நமக்கு எது தேவை, எது நம்மளால் நிறைவேற்ற முடியுமோ அந்த மாதிரி ஆசைகள் மட்டும்தான் நம்ம மனசுக்கு தோணும். புரியுதுங்களா? அப்போது இது லோயர் அப்டமனை ஆக்டிவேட் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல நான் காமிச்சிடறேன் எனக்கு. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல
இந்த இடத்துல நம்மளோட தொப்புள் பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா, நேவல் பாயிண்ட் இங்கே இருக்குன்னா அதுலேருந்து ஒரு 2 விரல் கீழே நேவல் பாயிண்ட் இங்கே இருக்குன்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 2 விரல் கீழே கல்லிடை காலம்னு ஒரு வர்மம் இருக்குது.
இங்கே இருக்கு.
கல்லிடை காலம்ன்றது இங்கே இருக்கும். அதுலேருந்து 4 விரல் கீழே சிறுநீர் காலம்னு இருக்கும், அதுக்கு நேராக.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இந்த அருணா கயிறு படுற இடம்
நேவல் பாயிண்ட்லேருந்து கீழே 2 விரல் கீழே கல்லிடை காலம், அதுலேருந்து 4 விரல் கீழே வந்து சிறுநீர் காலம்னு இருக்கும். இந்த சைடில் வலமூர்த்தி காலம்னு இருக்கும். 2 பாயிண்ட்டுக்கு நடுவில் இந்த பக்கம் வலமூர்த்தி காலம், வடம்புரி காலம், இடம்புரி காலம்னு இருக்கும்.
வலம்புரி இடம்புரி
இது என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் இந்த பயிற்சி பண்ணும்போது அந்த அப்டமன் அழுத்துறீங்க, ஆதி முத்திரையை வச்சு இப்படி அழுத்தும் போது என்ன ஆகும்னா கரெக்டாக இந்த 4 பாயிண்ட்டை நம்ம அழுத்துவோம். பெண்களுக்கு ஃபைப்ராய்டு, பிசிஓடி, பிசிஓஎஸ்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு படுக்க வச்சுட்டு இந்த வலமூர்த்தி காலமும் சிறுநீர் காலத்தையும் கொடுப்பாங்க. சைடு சைடு இப்படி அழுத்துவாங்க. அப்போ நீங்கள் சும்மா ஒரு 3 3 ஸ்ட்ரோக் தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் 5 இது 5 பண்ணுறோம், திரும்ப இது 5 பண்ணி அழுத்தும் போது இந்த வர்ம புள்ளிகள் நல்லா வேலை செஞ்சு ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா, சாதாரண ஃபைப்ராய்டாக இருந்தால் வளரவே வளராது, அப்படியே சைஸ் அப்படியே மெயின்டைன் ஆகும். பிசிஓடி இருந்ததுன்னா நீங்கள் நம்மளுடைய நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி, மகராசன பயிற்சி, காயகல்ப பயிற்சிலாம் நீங்கள் செஞ்சுட்டு கண்டினியூவாக செஞ்சு ஒரு 6 மாதம் கழிச்சு சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பிசிஓடியே உங்களுக்கு இருக்காது. என்கிட்ட ரிப்போர்ட்ஸ் இருக்குது. நான் அந்த மாதிரி நம்ம பயிற்சி வந்து ப்ராப்பராக நம்ம கரெக்டாக அந்த பாயிண்ட்ஸ் அழுத்திக்கிட்டு நீங்கள் இப்போ வஜ்ராசனம் உட்காரும் இந்த மாதிரி சேரில் உட்காந்து இப்படி அழுத்துறீங்க, இந்த அடிவயிறு அழுந்தும் போதே அந்த 4 பாயிண்ட்ஸும் ஆக்டிவேட் ஆகும். ஜனன உறுப்பில் ஒரு புள்ளி இருக்குது, அதுவும் வேலை செய்யும். அப்போ அதுவும் அந்த வர்மமும் சேர்ந்து செய்யும்போது நமக்கு குடுக்கை வர்மம்னு லேடிஸ்க்கு ஒரு வர்மம் இருக்கும், அது எல்லாமே இப்படி அழுந்தும், ஒரு ப்ரெஷர் கிடைக்கும் குனிஞ்சு நிமிரும் போது. அப்போ ஒரு இர்ரெகுலர் பீரியட் சரியாகும். இன்றைக்கி இர்ரெகுலர் பீரியட் நிறைய இருக்குது. பிள்ளைங்க பெரிய பசங்களாயிடுறாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் சொல்கிறது பார்த்தா 1 வருஷம் 2 வருஷம் கூட வரலைங்க, டேப்லெட்ஸ் போட்டால் தான் வருது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஓவர் ப்ளீடிங்கு இல்லை ப்ளீடிங்கே இல்லை, மெனோபாஸில் ஸ்பாட் ப்ளீடிங்காக வருது, அது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த பாயிண்ட்டு அந்த அடி வயிற்றுல இருக்கிற பாயிண்ட்டு. அதை தான் நம்ம இந்த ஃபஸ்ட்டு 2 மூச்சு பயிற்சியில் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம்.
வஜ்ராசனம். சரி, இப்போ இந்த ரெண்டு நிலையும் முடிச்சிட்டோமா? இப்போ வஜ்ராசனத்திலிருந்து கீழே இறங்கணும். சுகாசனத்திலிருந்தா நிலை 3லேருந்து 7 வரைக்கும் மூச்சு பயிற்சி பண்ண போகிறோம். வஜ்ராசனத்திலிருந்து கீழே இறங்கும் பொழுது எப்பவுமே பெண்கள் ரெண்டு கையையும் லெஃப்ட் சைடில் நல்லா தள்ளி வைங்க, தள்ளி வைங்க. அப்படி லெஃப்ட் சைடில் ரெண்டு கையும் கீழே ஊனிக்கிட்டு லெஃப்ட் தொடையை கீழே இறக்கிட்டு நார்மலுக்கு வந்துடுங்க. இதுதான் ப்ரொசீஜர் பெண்களுக்கு. திருப்பி வஜ்ராசனத்துக்கு வாங்க.
முன்னாடி எழுந்துலாம் உட்காரக்கூடாது, இந்த மாதிரி தான் சைடில் இறங்கிட்டு தான் இறங்கணும். ஏன்னா நமக்கு ரைட் சைடில் கர்ப்பப்பை இருக்குது. பெண்களுக்கு மேக்ஸிமம் போர்ஷன் ரைட் சைடில் இருக்கும் கர்ப்பப்பை. அப்போ அந்த கர்ப்பப்பைக்கு ஒரு ஜர்க்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் ரைட்டில் டக்குன்னு இறங்குனீங்கன்னா ஒரு அதிர்வு ஏற்படும். அப்போ மெதுவாக லெஃப்டில் இறங்கும்போது கர்ப்பப்பைக்கு நமக்கு சேஃபு. இப்போது சாதாரணமாக சம்மணம் போட்டு ஐயா நீங்கள் அப்படியே ஒரு பக்கம் சாஞ்சி உட்காருங்க, இறங்கி இறங்கி அந்த பக்கம் இறங்குங்களா, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காருங்க, அப்படியே அப்படியே உட்காருங்க, நார்மலாக உட்காருங்க.
ஒரு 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 தொடையை மட்டும் கீழே இறக்கிங்க. அப்படியே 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 உட்காருங்க, அப்படியே அப்படியே உட்காருங்க.
இப்படி உட்காருவாங்கல்ல, ஒரு காலை மடிச்சு அந்த மாதிரி உட்காந்து காமிங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சு இப்படி உட்காருவாங்கல்ல, அது தெரியுங்களா?
இந்த பெண்கள் சாட்டைக்கால் போட்டுன்னு உட்காருவாங்களே,
இருங்க இருங்க இருங்க.
இல்லை இல்லை உங்களுக்கு தெரியாது. இந்த பாருங்க,
இப்படி உட்காருவோம் தெரியுங்களா? இந்த மாதிரி உட்காந்து நம்ம வீட்டில் பெரியவங்க திட்டுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெண்கள் இந்த மாதிரி உட்காரக்கூடாது, சாட்டைக்கால் போட்டு உட்காராதீங்கன்னு சொல்லுவாங்க.
வீட்டில் பாட்டிலாம் திட்டுவாங்க, பீடக்கால் போட்டுன்னு உட்காராதீங்க அப்படின்னு திட்டுவாங்க, பார்த்துறீங்களா?
பீடக்கால்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில், இங்கே சாட்டைக்கால்னு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இந்த பக்கம் அந்த மாதிரி ஒரு சைடாக சாஞ்சு நீங்கள் உட்காந்து பாருங்கள், ஒரு பக்கம் தான் ஹிப்பு உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கும், ஒரு பக்கம் இப்படி தூக்கி இருக்கும். ஏன் அந்த மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாமே சொன்னது ரொம்ப சயின்டிஃபிக்லி ப்ரூவன் தான். இப்படி உட்காரும்போது நம்ம ஓவரில் இருக்கும், ரெண்டு பக்கம் நடுவில் கர்ப்பப்பை இருக்கும். நீங்கள் இப்படி சாய்வாக உட்காரும்போது, இப்படி சாய்வாக உட்காருங்க, இப்படி உட்காரும்போது ஓவரில் என்ன ஆகுதுங்க? ஓவரில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், பேலன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகுது. அந்த மாதிரி சாட்டைக்கால் போட்டு ப்ராக்டிஸ் ரெகுலராக உட்கார்ற பிள்ளைங்க, திருமணமாகாத பிள்ளைங்க உட்காந்தாங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு கரு ஃபெலோப்பியன் டியூப்ல தங்கும். டியூப்ல நிறைய பேருக்கு தங்குது பார்த்தீங்களா?
கருமுட்டை கீழே வராது,
கருமுட்டை கீழே இறங்காது கர்ப்பப்பைக்கு, அதனால தான் இந்த பிரச்சனை வருது. பேலன்ஸ் ஓவரில் இம்பேலன்ஸ் இருக்கும், கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருக்கும். இப்போ நமக்கு பீரியட்ஸ்ன்றது என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல ரத்தம் வெளியில் வர்றது கிடையாது. நிறைய பேர் நிறைய ரத்தம் வேஸ்ட் ஆகிடுச்சுன்ற வேஸ்டெல்லாம் ஆகலை. ஓவமில் ஒரு ஒரு ஓவமில் ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு மாதம் முட்டை எக்கு ஃபார்மேஷன் நடக்கும், அது தெரியுமா? ஒரே ஓமில் நடக்காது. இந்த ஓமில் இந்த மாதம்னா அடுத்த ஓமில் எக்கு ஃபார்மேஷன் நடந்து அந்த ஓம்லேருந்து வெளியில் வந்து டியூபுக்கு நேரம் நிற்கும். பீரியட்ஸ் ஆன 14வது நாள்லேருந்து வெயிட் பண்ணும். இங்கே கர்ப்பப்பையில் பெட்டு மாதிரி ஃபார்ம் ஆகும். உள்ள ஆண்களுடைய விந்து வருதான்னு பார்க்கும், வெயிட் பண்ணும், உயிரணு வருதான்னு வெயிட் பண்ணும். வரலன்னா அந்த 5 டேஸ்க்கு அப்புறம் ஓவலேஷன் டைம்ல முட்டை தண்ணியை சதைச்சிக்கிட்டு அப்படியே அந்த டியூப் வழியாக வந்து கர்ப்பப்பை தோலையும் பிச்சுக்கிட்டு வெளியில் வருது. பாம்பு தோல் மாதிரி உரியுது, அதுதான் ப்ளீடிங்காக வெளியில் வருது இல்லையா? அப்போ நம்ம நேராக உட்காரணும். வஜ்ராசனத்தில் உட்காந்திங்கன்னா கர்ப்பப்பை இறக்கமே வராது. கர்ப்பப்பை இறக்கம் இருக்கிறவங்க நீங்கள் கண்டினியூவாக வஜ்ராசனம் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு கர்ப்பப்பை இறக்கம் வராது, சரியாயிடும். கர்ப்பப்பை மேலே போயிடும். வயசாக ஆக என்ன ஆகும்? கர்ப்பப்பை சுருங்கும். சுருங்கிறதுக்கு டைம் கொடுக்கணும் நம்ம. ஏன்னா மெனோபாஸ் டைமில் நிறைய மென்டல் ஸ்ட்ரெஸ் வரும். 36 வகையான வியாதிகள் வரும் ஒவ்வொரு லேடிஸ்க்கும். எனக்கும் வரும், அம்மாக்கும் வந்திருக்கும், எல்லாருக்கும் வந்திருக்கும். அப்போ கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, இதை பற்றிலாம் யோசிக்க டைம் இல்லை. இப்போ தனியாக இருக்கும், ஏதோ ஒரு வழி வந்த உடனே கூகுளில் எடுத்து பார்த்து உடனே யூடியூப்பில் பார்த்து மண்டையை போட்டு உடச்சிக்கிறோம். எல்லாருக்குமே ஒத்த தலைவலி, அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் தைராய்டு இம்பேலன்ஸ் ஆகிறது, பீரியட்ஸ் மெனோபஸ் டைமில் சொல்கிறேன். திடீர்னு வேர்த்து போகிறது, திடீர்னு குளிர், மூட் ஸ்விங்கு மாறும், உங்களுக்கு ஃபீவர் அடிக்கிற மாதிரி இருக்கும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி முடி நிறைய கொட்டும், ஓவர் வெயிட் போடும், ஓவர் வெயிட் லாஸ் ஆவீங்க, ப்ளீடிங் ஓவராக போகும், ஒயிட் டிஸ்சார்ஜ் எல்லாமே ரொம்ப நார்மல்.
ஜாயின்ஸ் எல்லாம் ஹீட் அதிகமாகும், பிபி அதிகமாகும், பிபி குறையாகும்.
நம்ம பாட்டி எல்லாருமே அனுபவிச்சாங்க. அவங்களாம் வெளியில் சொல்லலை, டைம் இல்லை, உங்களுக்கு வீட்டில் வேலை நிறைய இருந்துச்சு. அப்போ நம்ம பயிற்சிகள், நம்ம வேலையை கம்மியாக செய்கிறோம். அப்போ இந்த மாதிரி வஜ்ராசனம் உட்காருது, பொசிஷன் கரெக்டாக இறங்குறது, இதெல்லாம் செய்யும்போது இந்த பயிற்சி முதல் நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி 2 செய்யும்போது உங்களை யூட்ரஸ் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும், யூட்ரஸில் இருக்க பிரச்சனைகள் தீரும்.
சரிங்களா? ரைட்.
ஆண்கள் உட்காருங்கய்யா. ஆண்கள் வஜ்ராசனத்திலேருந்து உட்காரும் பொழுது ரெண்டு கையும் ரைட் சைடில் வச்சுக்கணும். இப்படி ரைட் சைடில் வச்சுக்கிட்டு வலது பக்கமாக உட்காரணும். ஏன்னா இடது பக்கமாக வித்துப்பை ப்ராஸ்டேட் கிளாண்ட் இருக்கிறதுனால ரைட் சைடில் உட்காரணும். பெண்கள் இடது பக்கம் உட்காரணும், ஆண்கள் வலது பக்கம் உட்காரணும். சரிங்களா? இப்போது நார்மலுக்கு வந்துட்டு இப்போ சுகாசனம். சுகாசனத்தில் வந்துக்கிட்டு இல்லைன்னா இது பேர் சித்தாசனம். இப்படி உட்காரலாம். எப்போ சுகாசனத்தில் உட்காரும் பொழுதும் இல்லை சேரில் உட்கார்ந்தா கூட சரி, ஒன்று ரெண்டு காலும் நேராக வச்சுக்கிட்டு இப்படி உட்காரலாம். அப்படி இல்லைன்னா எப்போவுமே லெஃப்ட் காலை முன்னாடி போட்டுட்டு உட்காரவே கூடாது எப்போவுமே. இது கரெக்ட். இது இப்படி தான் உட்காருன்னா ஒன்று சுகாசனம் இதுதான். ரைட்டு கால் முன்னாடி இருக்கணும். எப்போவுமே ரைட்டு கால் முன்னாடி இருந்ததுன்னா ஆயுள் கூடும், லெஃப்ட் கால் முன்னாடி இருந்ததுன்னா ஆயுள் குறையும்.
சில பேருக்கு குழந்தைலேருந்தே மேனரிசம் லெஃப்ட் கால் போட்டு உட்காருவாங்க. அட்லீஸ்ட் சாப்பிடும்போது இல்லை நீங்கள் meditation இல் இந்த மாதிரி ரொம்ப நாள் உட்காரீங்கன்னா கொஞ்சம் ரைட்டு கால் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்.
ஏன்னா ரைட்டு காலை முன்னாடி போட்டிங்கன்னா சூரிய நாடி வேலை செய்யும், சூரிய நாடி வேலை செய்யும். லெஃப்ட் காலை முன்னாடி போட்டிங்கன்னா சந்திர நாடி வேலை செய்யும். சூரிய நாடி வேலை செய்யும் பொழுது நம்ம மூச்சை வெளில விடுற லென்த்து வந்து 8 இன்ச்சஸ் தான், 8 அங்குலம். லெஃப்ட் காலை முன்னாடி போட்டுட்டிங்கன்னா சந்திர நாடி வேலை செய்யும் பொழுது மூச்சு வெளியில் விடுறது வந்து மூச்சு நம்முடைய செலவழிக்கிறது வந்து 12 அங்குலம். இதில் 8 அங்குலம் ரைட்டில், லெஃப்டில் 12. அப்போ எக்ஸஸ் எவ்வளோ செலவழிக்கிறோம்? 4 அங்குலம். ஒவ்வொரு மூச்சிலையும் 4 அங்குலம் செலவழிச்சிங்கன்னா அந்த மாதிரி 3 4 அங்குலம் ஒன்று சேர்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மூச்சு சேர்த்து வைக்கலாம் உங்கள் அக்கௌண்ட்டில். அதனால் எப்பவுமே எது வைக்கணும்? ரைட்டு கால் தான் முன்னாடி இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது சுகாசனம் என்பது இல்லை, இது சித்தாசனம். இப்படி உட்காந்துடலாம் பெட்டர். இப்போது சுகாசனத்துக்கு வந்துட்டார் இவர். இப்போ என்ன பண்ணுறோம்? ரைட்டு கை பாருங்க, தொப்புள்ள இருக்கா ரைட்டு கை? லெஃப்ட் கை எங்கே வச்சுருக்கோம்? எங்கள் லெஃப்ட் கை எங்கே வச்சுருக்கோம்? காதலையா? இது என்ன காது பயிற்சியே? இது மூச்சு பயிற்சியில் இது எதுக்கு காதுன்னு ஏன் காது சொல்கிறோம் நம்ம? நீங்கள் தானே சொன்னீங்க காதுன்னு, ஏன் காதை சொன்னோம் நம்ம? நீங்கள் பாருங்க, இது வந்து சென்டர் நேராக இருக்கணும். இந்த கை இப்படி வைக்கும் பொழுது சென்டர் நேராக இருக்கணும். பாருங்க, ரைட்டு கை வந்து தொப்புள்ள இருக்கணும். ஆமாம் பாருங்க, இந்த தொப்புள்ள ஏன் ரைட்டு கை வைக்கிறோம் தெரியுமா? ரைட்டு கை நம்ம தொப்புள்ள வைக்கிறோம் இல்லையா இந்த பயிற்சியில், இதுலேயும் அடுத்த பயிற்சியிலையும் லெஃப்ட் கை தொப்புள்ள வைக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தொப்புள் பகுதியும் நம்ம உடம்புல வந்து ஆயிலை நிர்ணயிக்கிறது எது தெரியுமா? ஆயிலை நிர்ணயிக்கிறது எது உடம்புல? ஆயிலை நிர்ணயிக்கிறது எது நம்ம உடம்புல?
தொப்புளும் ஆசனவாயும் தான்.
ஆசனவாயும் தொப்புளும் எவ்வளோ க்ளீனாக இருக்குதோ, எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கோ, அது
ஆமாம், எவ்வளோக்குள்ள நீங்கள் அதை சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள உங்கள் ஆயுள் கூடும்.
ஆயுள் கூடும். இதுக்கு பேர் ஆயுள் காலம் பேர்.
ஆமாம்,
ஒன்றும் இல்லைங்க, இப்போ நாங்கள் இங்கே அங்கேருந்து வந்திருக்கோம், சென்னையிலேருந்து இங்கே நிறைய கிளாஸில் உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறோம். இங்கே யாருக்கோ ஒருத்தருக்கு கோல்டு இருக்குது, இரும்புறாங்க, தும்புறாங்க. நான் கூட எனக்கு இங்கே கொஞ்சம் டஸ்ட்டு கொஞ்சம் தும்புனேன்.
கையை விட்டுருங்க, ஃப்ரீயாக இருங்க.
அப்போ என்ன ஆகும்னா, இங்கே பேசி முடிச்சுட்டு போனோன்னா என்ன செய்கிறோம், கொஞ்சம் சளி இருக்க மாதிரி ஃபீல் பண்ணால் நம்ம என்ன சொல்கிறோம், நான் இந்த குமாரபாளையம் போயிட்டு வந்தேன், அங்கே ஏதோ தண்ணி ஒத்துக்கல, இல்லை யாரோ பேசியிருந்தாங்க, ஒரு அம்மா ரொம்ப சளியில் இரும்பிட்டே இருந்தாங்க, எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம என்ன நினச்சிருக்கோம், அவங்க தும்புனதாலேயோ அவங்க சுவாச காற்று வந்ததாலேயோ இல்லை, தொப்புள்லேருந்து தான் இன்ஃபெக்ஷன் வரும்,
அதிகமாக நோய் பரவுறது வந்து தொப்புள்ள இருந்து தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
தொப்புள் பகுதி வழிதான். அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, வேஷ்டி தூக்கி கட்டினாங்க, புடவை தூக்கி கட்டினாங்க. அது இப்போ ஒரு பண்டிகை காலம், ஒரு விசேஷ காலங்கள் கும்பலாக இருக்க இடத்துக்கு போனால் வேஷ்டி அதுக்கு மேலே ஒரு டவல் போட்டு கட்டுவாங்க. நம்ம தாத்தாலாம் பார்த்துருக்கீங்களா, கட்டுவாங்க. பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா நல்லா கொசுவனை வச்சு நல்லா டைட்டாக சாரி கட்டி அதுக்கு மேலே நம்ம எதுக்கு மூடுறோம், இந்த முந்தானியை எடுத்து நல்லா டைட்டாக மூடுறதுக்கு காரணம் நேவல் பாயிண்ட் வழியாக நம்ம பேசும்போது என்னாகும், அவங்கக்கிட்ட இருக்க எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் நம்மளை தாக்கிறதை குறைக்கிறோம்.
ஒன்று நம்மக்கிட்டேருந்து போகலாம், இல்லை அங்கேருந்து வரலாம்.
நெகட்டிவ்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அப்போது இந்த தொப்புளுக்கு பேர் வந்து ஆயுள் காலம்னு பேர். ஆசனவாய்க்கு பேர் வந்து கண்கலக்கி வர்மம் அப்படின்னு பேர். இதுக்கு ஆயுட்கால வர்மம், தொப்புளுக்கு ஆசனவாய்க்கு பேர் வந்து கண்கலக்கி வர்மம். இந்த ரெண்டும் எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். இந்த ரெண்டுமே, தொப்புளும் சுத்தமாக இருக்கணும், ஆசனவாயும் சுத்தமாக இருக்கணும். இது ரெண்டும் சுத்தமாக இருக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும்
ஆனஸில் என்ன பண்ணுறோம், மேலே தானே வாஷ் பண்ணுறோம், உள்ளே வாஷ் பண்ணுறதில்ல. அப்போ மலம் அது வழியாக தானே வந்துச்சு. கண்டிப்பாக அந்த மலவாயில் என்ன இருக்குங்க, மோஷன் இருக்கும். அது அப்படியே தங்குச்சுன்னா அதுதான் சூடு, வெட்ட சூடு, கன சூடுலாம் சொல்கிறாங்க. அதுதான் உடம்புல சூட்டை அதிகப்படுத்தும். அதனால தான் அதுக்கு கண்கலக்கி வர்மம்னு பேர்.
ஆமாம், தினமும் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, குளிக்கும் பொழுது உடம்புல சோப்பு போட்டு முடிச்சிட்ட உடனே தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி, சோப்பு போட்டு முடித்த உடனே தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி தொப்புளுக்கு உள்ளே கையை விட்டுக்குங்க. தொப்புளுக்கு உள்ளே நல்லா அப்படி விரலை நல்லா உள்ளே விட்டுட்டு வலச்சுழலாக 9, இடச்சுழலாக 9, கை எடுக்கக்கூடாது தொப்புள்ள இருந்து. திருப்பியும் வலச்சுழலாக 9, மொத்தம் எத்தனை ஆச்சு? 27. சுற்றி சுற்றிட்டு கையை எடுத்துருங்க. 27 சுற்றி சுற்றிட்டு கையை எடுத்துடணும். எதிர் ஆள்காட்டி விரல் அல்ல நடுவிரல். ஆமாம், சோப்பு நுரையோடு பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருக்கும். 9 9 9 கையை எடுத்துடணும். உட்காந்துக்குங்க பாத்ரூமில். உட்காந்துக்கிட்டு இடது காலை தூக்கிட்டு இது பாருங்க, நடு விரலாலேயோ, நடு விரல் கரெக்டாக இருக்கும். இது பாருங்க, இந்த கால்